இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஸோ uk ல இருக்கக்கூடிய 4 பெஸ்ட் carehome ல உங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வித் விசா ஸ்பான்சர்ஷிப்போட கொடுத்துருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து டீட்டெயில்டாக இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த வாய்ப்பு இருக்கு, ஸோ எந்தெந்த கேட்டகரியில கொடுத்துருக்காங்க, ஸோ எவ்வளோ நாள் ப்ராசஸ் பண்ண போறாங்க, இதுல எந்த விஷயத்தை நம்ம முக்கியமா பார்க்கணும் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் வந்து இதுல நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்க வந்து பார்க்கும்போது உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரா புரியும். நான் ஏன் இந்த வெப்சைட்ல காட்டுறேன்னா, பொதுவாக நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தான் வெப்சைட் ஒர்க் ஆகல, ஓப்பன் ஆகலைன்னு சொல்லக்கூடியது. ஸோ அதனாலேயே சில நேரங்களில் வந்து நான் டைரெக்டாவே வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டிடுறது. ஸோ பொதுவாக நம்ம எந்த லிங்கை கொடுத்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை டெஃபினட்டாக செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து கொடுப்போமே தவிர ரேண்டமா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்ததே கிடையாது. So no problem. So இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு வந்து இதில் நான் கொடுத்துட்றேன். ஸோ எகைன் வந்து பார்த்தீங்கன்னா uk ல வந்து ஜாப் இல்லை இல்லைன்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் எகைன் நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து நல்ல பூம் ஆயிருக்கு. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே செக்டார்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்கோலாம் வந்து கிட்டத்தட்ட 12,000 எம்ப்ளாயிஸ் வந்து ரெக்ரூட் பண்ணுறதா வந்து கொடுத்துருந்தாங்க. பட் அது வந்து டெம்பரரி ஜாப்பாக இருந்தால் கூட நீங்கள் இங்கே பார்ட் டைமாக வேலை வேணும்னு தேடுறவங்கெல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் எந்த கன்சர்னுக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கன்சர்னுக்கு டைரெக்டாக வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்க. ஸோ ரெஃபரன்ஸ் வேணும், அங்கே வேணும், இங்கே வேணும், வீட்டில் உட்காந்துக்கிட்டே கேட்டுட்டு இருந்தால் கிடைக்க போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் ஒரு வேலையை செய்ய போறீங்கன்னா அது உங்களுக்கானதா இருந்தால் அது நீங்கள் தான் செய்யணும் அப்படின்றத வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ எப்படி பார்க்கணும், எந்த வெப்சைட்ல போய் எப்படி நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நான் சொல்ல போறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரீசெண்டாக மொபைல் ஆப்பை வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஸோ நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்தீங்க, எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ நல்ல ஒரு வரவேற்பு, உங்களுக்கு இந்த இடத்துல மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கிட்டத்தட்ட வந்து 31,000 31,000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நல்ல சப்போர்ட் நீங்க கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி க்ளோஸ் டு 1000 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி டைரக்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்ம இதில் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்குமே அவங்களுக்கும் எங்களை நம்பி ரிஜிஸ்டர் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு வாழ்த்துக்களை நாங்கள் வந்து சொல்லிடுறோம், நன்றியும் நாங்கள் வந்து சொல்லிடுறோம். ஸோ நீங்கள் வந்து இந்த மொபைல் ஆப்பை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ஸோ ரீசெண்டாக நான் பதிவு பண்ண வீடியோவில் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்னோட ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிங்க்கும் வந்து நான் கொடுத்துருக்கேன், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பார்த்துக்குங்க. குறிப்பாக வந்து நீங்கள் ஸ்பான்சர் ஜாப்ஸ்க்காக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வேலை உங்களுக்கு வந்து அதில் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் கீழே வந்து அப்லோட் ரெசியூம் அப்படின்னு வந்து இருக்கும். அந்த ரெசியூமை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது டைரக்டா எங்களோட டீமுக்கு வந்துடும். ஸோ எங்க டீம்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நீங்க அனுப்புன ரெசியூம் வந்து பர்ஃபெக்டான இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட்ல ஃபர்ஸ்ட் இருக்கா அப்படின்றத சிவியை செக் பண்ணிப்போம். ரெண்டாவது வந்து உங்களோட ஜாப் டிஸ்கிரிப்ஷன், அதாவது நீங்க அப்ளை பண்ண ரோலுக்கும் உங்களோட சிவி எந்த அளவுக்கு பர்ஃபெக்டா மேட்ச் ஆகி இருக்கு அப்படின்றதையும் சொல்லுவோம். ஸோ இல்லை அப்படின்னா இல்லைன்றதை உங்களுக்கு வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க. இருக்கு அப்படின்னா நாங்க வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துருவோம். நீங்க டைரக்டா வந்து அந்த லிங்கை வந்து அக்சஸ் பண்ணி நீங்க அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஸோ எங்க கிட்ட ஹெல்ப் தேவைப்பட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா ஹெல்ப் பண்றதுக்கு நாங்கள் தயாராக இருக்கும். அதே மாதிரி இதுல பிளாக்னு ஒரு செக்ஷன் இருக்கு. இந்த பிளாக்ல வந்து சினிமா சம்பந்தமான நியூஸ் அப்டேட் பண்றோம், விளையாட்டு செய்திகளை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்றோம், ஜென்ரலான நடக்கக்கூடிய நியூஸ் அப்டேட் பண்றோம். வேர்ல்டு வைடா இருக்கக்கூடிய அப்டேட்ஸை வந்து நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஹெல்த் ரிலேட்டடா இருக்கக்கூடிய நியூஸஸ் வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இதுலயே வந்து நம்ம வெப்சைட்ல பிளாக்ல என்ன அப்டேட் பண்ணமோ, ஸோ இனி வந்து உங்களுக்கு இங்கேயும் பிளாக்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பான்சர் jobs அப்படின்ற டைட்டில்ல உங்களுக்கு வேர்ல்டு வைடா வந்து வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை என்னென்ன மாற்றங்கள் ஒரு அரசாங்கம் வந்து கொண்டு வராங்க அப்படின்ற தகவலை எல்லாமே வந்து நம்ம வந்து பதிவு செய்வோம். ஏன்னா எல்லா வீடியோவுமே நம்ம வந்து யூடியூப் சேனல்ல வந்து பதிவு பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் குறைவு அப்படின்றனால இந்த பிளாக்ல நீங்க போய் பார்க்கும்போது உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே இருக்கும். அதனால ஈஸியா நீங்க வந்து புரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாம அது என்ன நடைமுறை மாற்றங்கள் இருக்கு, இப்ப நீங்க ஒரு ப்ராசஸ் பண்றீங்கன்னா இப்ப இந்த நேரத்துல பண்ணலாமா வேண்டாமா, இப்ப ஒரு ப்ராசஸ் பண்ணணும், இது சரியான நேரமா, என்ன மாற்றங்கள் கொண்டு வந்துருக்காங்க, இது எந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதிக்கும் அப்படின்ற எல்லா விஷயமும் வந்து அந்த பிளாக் அப்படின்ற செக்ஷன்ல ஸ்பான்சர் jobs இருக்கக்கூடிய பாயிண்டை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்றது இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, ஸோ வெப்சைட்லேயே நம்ம வந்து இப்போ வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த வெப்சைட்ல ஃபர்ஸ்ட் இதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஸோ மேலே உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ jobs.worcester.com அப்படின்ற வெப்சைட்டை ஃபர்ஸ்ட் நீங்க நம்ம எப்படி நம்ம கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த வெப்சைட் பேஜுக்குள்ள நீங்க உள்ள வந்துடலாம். உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த கரண்ட் வேகன்சி அப்படின்ற ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த பேஜ் நீங்க பார்த்துட்டு இருக்க பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதுல வந்து என்னென்ன ஆக்டிவிட்டிஸ், அதாவது என்னென்ன பொசிஷன்ஸ் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, என்ன வேகன்சி இருக்கு, எவ்வளவு நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கு அப்படின்றத வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இங்க uk ல so multi kind of branches வந்து இவங்க வந்து வச்சிருக்காங்க. ஸோ அதனால இவங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து அதிகமா இருக்கு. ஸோ அதுக்கு கீழே வந்தீங்கன்னா இது வந்து என்னன்னா லொகேஷன் அப்படின்றது வந்து நீங்க வந்து லோக்கல், இப்ப நான் uk ல இருக்கேன், நான் வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னா நீங்க கிளிக் பண்ணுங்க. நீங்க வந்து uk ல இல்ல, நான் வந்து இந்தியால இருக்கேன், ஸ்ரீலங்கால இருக்கேன், கல்ஃப் கண்ட்ரிஸ்ல இருக்கேன்னா நீங்க எதை கிளிக் பண்ணாதீங்க. இது வந்து ஜாப் டைப். பொதுவா இங்க வந்து ஜாப் வந்து எப்படி வச்சிருப்பாங்கன்னா இந்த பேங்க்கு, பர்மனன்ட், டெம்பரவரி அப்படின்ற ஒரு கேட்டகரி தான் இங்க யூஸ் பண்ணுவாங்க. அதாவது பேங்க் அப்படின்றது எதுக்கு இங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு வேலைக்கு வரேன், ஆனா வந்து ரெகுலரா வர மாட்டேன். உங்க ஆபீஸ்ல யாராவது வந்து லீவ் சொன்னாங்க, இல்ல ஒரு எமர்ஜென்சி, நீங்க ஆபீஸ் கிளம்பிட்டேன் என்னால வர முடியலன்றது ஆபீஸ்க்கு சடனா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ரீசன். அந்த டைம்ல இந்த பேங்க் ஸ்டாஃப் வந்து கூப்பிடுவாங்க. அவங்க ஃப்ரீயா இருந்தாங்கன்னா அவங்க போய் ஒர்க் பண்ணுவாங்க. ஆனா இந்த மாதிரியான ரோலுக்கு வந்து நீங்க uk ல இருந்தா மட்டும்தான் பண்ண முடியும். அதை தான் வந்து இங்க பேங்க் ஸ்டாப் அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு பேக்கப் ஸ்டாப், அந்த கம்பெனில வந்து டைரக்டா வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ வெளியில இருந்து ஒரு கேண்டிடேட்டை ஹையர் பண்ணி எப்பயுமே ரெடியா வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னா உடனே அவங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லுவாங்க. அவங்க உடனே வந்து அந்த வேலையை பார்ப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பேங்க் ஸ்டாப்னு சொல்லுவாங்க.
ப்ரியாரிட்டியாவே சில பேர் எம்ப்ளாயிஸ் வந்து லீவ் சொல்லியிருப்பாங்க, நான் வந்து இன்னைக்கு லீவுங்க நான் வர முடியாதுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ எமர்ஜென்சிலையும் கூப்பிட்றதுக்கான கேண்டிடேட்டும் வச்சிருப்பாங்க. ஸோ நான் எமர்ஜென்சி ஒருத்தர் ப்ராப்பராக லீவ் சொல்றாருன்னா அவருக்கு வந்து பேக்கப் ஸ்டாஃபாக இவங்க முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நீங்கள் இந்த டேட்ல இந்த டைம்ல வந்து ஒர்க் பண்ணணும்னு சொல்லிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்மனெண்ட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து விசா இருக்கவங்களுக்கும் அது பர்மனெண்ட்டா வந்து ஒரு வீக்லி கான்ட்ராக்ட் ஹவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதை அக்செப்ட் பண்ணிட்டு ஒர்க் பண்றவங்க. நம்மளே மாதிரி, அதாவது நீங்க இப்போ இந்தியாவில் இருக்கீங்க, ஸ்ரீலங்கால இருக்கீங்க அப்படின்னா நம்ம தமிழர்கள் வந்து உள்ள வரும்போது ஒரு ஸ்பான்சர் விசால வரும்போது நீங்க பர்மனன்ட் ஸ்டாஃபா வந்து உள்ள வருவீங்க. டெம்பரவரி அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 2-3 கேட்டகரியில வந்து இருக்கும். பட் நீங்க காமனா புரிஞ்சுக்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த கம்பெனில ஒர்க் பண்ணுவாங்க, ஆனா பர்மனன்ட் ஸ்டாஃபா இருக்க மாட்டாங்க. அதாவது இப்போ நான் ஸ்டூடெண்டா இங்க இருக்கேன், நான் வந்து வீக்லி 20 ஹவர்ஸ் தான் எனக்கு எலிஜிபிள், நான் ஒரு நாள் ஒர்க் பண்றேன் இல்ல 2 நாள் ஒர்க் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து டெம்பரவரி ஸ்டாஃப்ன்ற கேட்டகரியில வந்துருவாங்க. இது ஏன் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்டா நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னா நீங்க இந்த கொரியெல்லாம் என்கிட்ட வந்து கேட்குறீங்க. ஸோ அதனால இது மற்றவங்க கேட்காதவங்களுக்கும் இதை பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க அப்படின்றதுக்காக வந்து இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்றேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த ஷிஃப்ட் டைப் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுல வந்து ஒவ்வொரு கேட்டகரி டைப் வந்து இருக்கும். இதுல நீங்க மெயினா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா இங்க வந்து நம்ம என்ன சொன்னோம், ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா வந்து ஒர்க் பண்றதுக்கு வந்து ஷிஃப்ட் டைப்ல வந்து ஒரு டைம் கொடுப்பாங்க. அதாவது வந்து மிட் நைட்ல இருந்து ஒர்க் பண்றது இல்லை இந்த டைம்ல இருந்து ஒர்க் பண்றதுன்னு ஒரு கேட்டகரி இருக்கும் ஒரு பர்டிகுலர் ஜாப்ஸ்க்கு. பட் இவங்க வந்து அந்த இடத்துல வந்து 0ன்னு போட்டாங்க, அது வந்து இல்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டே டைம்ல ஒர்க் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நம்பர் ஆஃப் ஹவர்ஸ் வந்து இவ்வளவு டேஸ்ல வந்து கொடுக்குறோம் நாங்க அப்படின்றது வந்து ஷிஃப்ட் டைப் வந்து டே. அதே டே நைட்ல ஒர்க் பண்றது, மிக்சடு நைட்டும் ஒர்க் பண்றது, டே டைம்ல ஒர்க் பண்றது, வெறும் நைட்ல மட்டுமே ஒர்க் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான கேட்டகரிஸ் வந்து ஷிஃப்ட் டைப் அப்படின்றத வந்து கொடுத்துருப்பாங்க. பட் இதுல வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்க. மேக்ஸிமம் சில இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா டே டைம்ல, அதாவது மார்னிங் ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் நைட்ல முடிக்கிற மாதிரி வந்து 12 ஹவர் ஷிஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க, நைட் ஷிஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இதுல ஹவர்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகும்போது தான், மிஸ்மேட்ச்ன்றது எதை சொல்றேன்னா இப்போ உங்களுக்கு வந்து இங்க கான்ட்ராக்ட் ஹவர்ஸ் வீக்லி எப்படி கொடுப்பாங்கன்னா 37.5 ஹவர்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்போ ஒரு நாளைக்கு நீங்க 12 மணி நேரம் ஒர்க் பண்றீங்கன்னா 3 டேஸ்ல வந்து 36 மணி நேரம் வரும். அதுல ஒரு மணி நேரம் வந்து சாப்பாட்டை வந்து மைனஸ் பண்ணிடுவாங்க, அதுக்கு சேலரி தர மாட்டாங்க. அப்ப 33 மணி நேரம். ஆனா உங்களுக்கு கான்ட்ராக்ட் ஹவர்ஸ் 37.5 மணி நேரம் அப்படின்னும் போது இதுல இருக்கக்கூடிய 3 மணி நேரம் மைனஸ் ஆயிடுச்சு பாத்தீங்களா. இந்த திங்கள் செவ்வாய் புதன் ஒரு எக்ஸாம்பிள் வரீங்கன்னு வச்சுங்களேன். அப்ப 12 12 36ல ஒரு மணி நேரம் லஞ்ச் போச்சுன்னா 33 மணி நேரம் தான். அப்ப நான் இன்னும் ஒரு 4.5 மணி நேரம் தரணும். அந்த 4.5 மணி நேரத்தை இடையில ஒரு நாள் வந்து அந்த டேல வந்து ஒரு காலையில ஒரு 6 மணில இருந்து ஒரு 11 மணி வரலும் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதுதான் கான்ட்ராக்ட் வந்து உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கறது ஹவர்ஸை. ஸோ இப்படிதான் கால்குலேட் பண்ணி இங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ இதை வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இப்படிதான் இருக்கும். ஸோ இன்னும் அடிஷ்னலாக எங்க கன்சர்ன்ஸ் தகுந்த மாதிரியான ஒர்க்கிங் ஹவர்ஸ் இப்படி எல்லாம் மிக்ஸ் மேட்சா இருக்கும் அப்படின்னாலும் அதையும் வந்து அவங்க மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டைம் ஆர் பார்ட் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஹவர்ஸ் வந்து இவ்வளவு ஹவர்ஸ் வந்து கொடுக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்கு. ஃபுல் டைம்ல இருக்கு, பார்ட் டைம்ல இருக்கு. ஸோ நம்ம வந்து ஃபுல் டைம் தான், ஏன்னா மற்ற ரெண்டுக்குமே நம்ம எலிஜிபிள் ஆக மாட்டோம். ஸோ இதுல மட்டும் பாத்தீங்கன்னா 365 jobs வந்து ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 365 jobs வந்து இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. என்கிட்ட வேகன்சி இருக்கு வித் ஸ்பான்சர்ஷிப்போட நான் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் நான் வந்து ரிஜிஸ்டர் நர்ஸ் நான் வந்து இப்போ இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்றேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நீங்க பாத்துக்கங்க. இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன category, solution architect, data architect, recruitment marketing manager, graph designer, so clinical lead, so இது மாதிரி வந்து கிச்சன் அசிஸ்டன்ட்லாம் இருக்கு. ஸோ என்னென்ன வேலைக்கு வந்து நான் வந்து ஆஃபர் பண்றேன் அப்படின்றத லிஸ்ட் தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுல வந்து குறிப்பா நீங்க பார்க்க வேண்டியது தெரிஞ்ச வேண்டியதுக்கு என்ன அப்படின்னா, ஸோ எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு ப்ரொஃபைலை வந்து இப்போ நான் கிளிக் பண்றேன். ஸோ இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு 18 ரூபா 50 காசு வந்து இவங்க வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 1850 ரூபா ஒரு மணி நேரம் வேலை செஞ்சாங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு ரஃபா கால்குலேட் பண்ணா கிட்டத்தட்ட 1900 ரூபா உங்களுக்கு வந்து கொடுக்கறதா வந்து இவங்க வந்து சொல்றாங்க. சரிங்களா? uk ல இது வந்து ஸ்டாண்டர்டா இருக்கக்கூடிய ஒரு சேலரி. பட் மேக்சிமம் 25 ரூபா வரலும் கொடுப்பாங்க ஒரு மணி நேரத்துக்கு. அது வந்து நர்ஸுக்கு மட்டும் தான் கொடுப்பாங்க. ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 36 மணி நேரம், வாரத்துக்கு 36 மணி நேரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நீங்க ரொம்ப சிம்பிளா கால்குலேட் பண்ணிக்க வேண்டியது 36 இன்ட்டு 18.50ன்னு போட்டீங்க அப்படின்னா என்ன வருதோ அதுதான் உங்களோட சேலரி. அடுத்தது வந்து டைப் வந்து பர்மனெண்ட். ஏன்னா இதுல ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, பர்மனெண்ட் கொடுத்துருக்காங்க. இங்க பாத்துங்க, இந்த வேலைக்கு நீங்க அப்ளை பண்றீங்கன்னா டே ஆர் நைட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து எனக்கு டே ஷிஃப்ட் மட்டும் தான் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்ல நைட் ஷிஃப்ட் மட்டும் கொடுங்க அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது வந்து ஆப்ஷன்ஸ் உங்ககிட்டயே கொடுத்துட்டாங்க. ஸோ போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 21 டிசம்பர்ல இருந்து ஸோ எக்ஸ்பைரி டேட் 31 டிசம்பர் வரலும், அதாவது இந்த மாசம் 31ஆம் தேதி வரலும் நீங்க நர்ஸா இருக்கீங்க, அப்ளை பண்றீங்கன்னா இந்த கேட்டகரிக்கு நீங்க வந்து தாராளமா அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரோலை வந்து நீங்க வந்து படிங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு வேலைக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து நீங்க கிறிஸ்டல் கிளியரா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா இதுதான். ஓகே, இதை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் கிளியரா படிச்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், நமக்கு எல்லா தகவலுமே வந்து கிடைச்சிரும். அடுத்தது வந்து இவங்க என்ன பண்றாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு ட்ரைனிங் வந்து நான் வந்து ப்ரொவைட் பண்றேன் உங்களை டெவலப் பண்றதுக்காக அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் ஷேர் ஸ்கீம் வந்து இதுல கொடுக்குறாங்க. அதாவது வந்து ஒரு சர்டன் பீரியட் இருக்கும், எடுத்தோடனே கொடுக்க மாட்டாங்க. நீங்க போயிட்டு பட் பெனிஃபிட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. மேபி இவங்க ஃபர்ஸ்ட் இயர்லேயே கொடுக்குறாங்களா, இல்லை நீங்க ஒரு 3 வருஷம் வந்து சர்வீஸ் பண்ணதுக்கப்புறம் கொடுக்குறேன்னு சொல்றாங்களா, இல்ல எவ்ரி இயர் வந்து ஒரு ப்ராஃபிட் ஷேர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன்னு சொல்றாங்களான்றது எக்ஸாக்டா புரியல. பட் இதுல ஏதோ ஒரு பெனிஃபிட் நம்ம வந்து கிடைக்குது. இதெல்லாம் கிடைச்சாவே அடிஷனல் பெனிஃபிட் அப்படின்றது ஈஸியா எடுத்துக்கங்க. அப்புறம் ரேஞ்ச் ஆஃப் ஹாலிடேஸ் வந்து டெஃபினட்டா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் உங்களுக்கு ஹாலிடே கொடுப்பாங்க. வாரத்துல 36 மணி நேரம் நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அப்ப அதை அப்படியே கால்குலேட் பண்ணீங்க 4 வாரத்துக்கு அந்த ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு லீவா கொடுத்துருவாங்க. அப்போ ஒரு மாசம் கணக்கு வந்துடும். அந்த ஒரு மாசம் வந்து லீவுக்கு வந்து சேலரி கொடுத்துருவாங்க. நீங்க ஊருக்கு போறத வரதெல்லாம் நீங்க வந்து பாத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கே பாருங்க, நீங்க ரெஃபர் பண்ணீங்கன்னா, அதாவது நீங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஒரு ஆளுக்கு ரெஃபர் பண்ணா அந்த ரெஃபரல் பண்றதுக்கு ஒரு போனஸ் கொடுக்குறாங்க. அது உள்ள இருந்தாலும் சரி வெளியில இருந்தாலும் சரி, அதாவது uk ல இருந்தாலும் சரி வெளிநாட்டுல இருந்தாலும் சரி கொடுக்குறாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டயர் 2 அப்ளிகேஷன்ஸ். அதாவது என்ன அப்படின்னா உங்களுக்கு பே பண்றேன், அதாவது வந்து நான் கொடுக்குறேன், உங்களுக்கு ஸ்பான்சர் தேவைப்படுது அப்படின்னா நான் கொடுக்குறேன். அதாவது நீங்க உள்ள இருக்கவங்களுக்கு தேவை இருக்காது, வெளியில இருந்து வரவங்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்தியால இருந்து அப்ளை பண்றீங்க, இல்ல வந்து ஸ்ரீலங்கால இருந்து அப்ளை பண்ற நம்ம தமிழர்களுக்கு ஸ்பான்சர் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்றோம், அதனால தான் சொல்றேன். பட் ஆனா வந்து ஹிந்தி பேசுறவங்களா இருந்தாலும் கொடுப்பாங்க, மலையாளம் பேசுற மாதிரி இருந்தாலும் கொடுப்பாங்க.
நான் ஸ்பான்சர்ன்றது இங்க இல்லாம வெளிநாட்டுல இருந்து இருக்கிறவங்களுக்கு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நீங்க வந்து டைரக்டா போயிட்டு அப்ளை அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்க இந்த வேலைக்கு ட்ரை பண்ண வேண்டியதுதான். ஸோ நீங்க செக் பண்ணும்போது இந்த விஷயங்களை செக் பண்ணிக்கிங்க, விசா கொடுக்குறாங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்க. நீங்க பாட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபைல போய் அப்ளை பண்ணிடாதீங்க. ஓகே, பர்மனன்ட் jobs மேக்ஸிமம் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால பாத்துங்க. ஸோ இதுதான் நீங்க பண்ண வேண்டிய விஷயங்கள். கிறிஸ்டல் கிளியரா அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்தது இதே மாதிரி தான் இப்போ இந்த வெப்சைட்டை இன்ஹோம் கேர் அப்படின்றது இவங்களும் வந்து ஒரு லீடிங் carehome ஏஜென்சிங்க வந்து இதுல போயிட்டு நீங்க jobs அப்படின்றத ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதுல இருக்கக்கூடிய ஜாப் போர்ட்டல் எடுத்துனே வருது. வாங்க உடனே வந்து எங்க டீம்ல ஜாயின் பண்ணுங்கன்றாங்க. ஸோ இந்த காலத்துக்கு அப்படியே வரும். இங்க பாருங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இப்போ நம்ம கேரருக்கு நம்ம ட்ரை பண்றோம் அப்படின்னா நம்ம கேரரை கிளிக் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளா கொடுத்துருக்காங்க. உங்க name, email ID, mobile number, town எல்லாம் டைப் பண்ணிட்டு ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத கொடுங்க. உங்ககிட்ட கார் ஓட்ட தெரியுமா இல்லையான்றத சொல்லுங்க. அடுத்தது வந்து இங்க கொடுத்துருக்காங்க ரைட்ஸ் டு ஒர்க் அப்படின்னா ரைட் டு ஒர்க் அப்படின்றது என்ன அப்படின்னா இங்க வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு பர்மிஷன் இருக்கா, அப்ரூவல் இருக்கான்னு கேட்கறாங்க. உங்ககிட்ட இருக்காது வெளிநாட்டுல இருந்து அப்ளை பண்றவங்க. அப்ப கீழே நோ I require sponsorship அப்படின்றத கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவங்க உங்க ப்ரொஃபைலை வந்து கன்சிடர் பண்ணி எடுத்துட்டு போவாங்க. ஸோ அதே மாதிரி இவங்க வந்து என்னென்ன பெனிஃபிட் கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து இங்க கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ கிளியரா படிச்சு பார்த்துங்க. நான் திரும்பவும் சொல்றேன், அப்ளை பண்றதுக்கு முன்னாடியே உங்க ரோல் என்ன அப்படின்றது கிறிஸ்டல் கிளியரா படிச்சு பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ரேண்டமா போய் அப்ளை பண்ணிடாதீங்க. இது ரெண்டாவது. ஓகே, மூணாவது வெப்சைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுவும் அதே தான். ஸோ இந்த வெப்சைட்ல உள்ள வந்துட்டு இந்த சர்ச் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணுங்க. ஸோ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க வந்துடும். ஸோ இதுல ஆல் ஜாப் கேட்டகரி அப்படின்னா என்னென்ன கேட்டகரியில இவங்க கிட்ட இருக்கு அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து டைப் jobs தான் நம்ம முன்னாடி சொன்னது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ பேங்க்னா என்ன, ஃபுல் டைம் பார்ட் டைம்னா என்ன, பர்மனெண்ட்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இது முன்னாடியே சொன்ன மாதிரி தான் லோக்கல்ல இருக்கீங்கன்னா இதை பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்லை. ஸோ இதுல என்னென்ன கேட்டகரி வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிட்டு அதே மாதிரி தான் நீங்க வேணும் இந்த கிளினிக்கல் டெப்டி மேனேஜர் வேணும் அப்படின்னா இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இந்த ரோல் அபோட்டஸ் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து கிறிஸ்டல் கிளியரா நீங்க அதெல்லாம் வந்து படிச்சு பார்த்துக்கிங்க. ஸோ இதை படிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து உங்க சிவில என்ன சேஞ்சஸ் பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே நீங்க வந்து பண்ணிருங்க. ஸோ என்ன தேவை அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு நீங்க அப்ளை பண்ணுங்க. ஸோ அப்ளை பண்ணும்போது கீழே கொடுத்துருக்காங்க. எகைன் இங்கேயும் அதே மாதிரி தான் ஸ்பான்சர்ஷிப் வேணும் அப்படின்னா நம்ம எஸ்ன்னு கொடுத்தோம்னா அவங்க ப்ரொஃபைல் அவங்களுக்கு சூட் ஆகுது அப்படின்னா டெஃபினட்டா கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இதுல என்னென்ன வேகன்சி இருக்கு அப்படின்றது இங்க முன்னாடி இருக்கு. இதெல்லாம் பார்த்துங்க. பார்த்துட்டு நீங்க வந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்து மூணாவது வெப்சைட். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய லீடிங் கேர் ஹோம்ல இவங்களும் ஒருத்தங்க தான். ஸோ இவங்க கிட்ட வந்து என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஸோ இவங்க கிட்ட போயிட்டு இந்த அபோட்டஸ்ல போயிட்டு கேரியர் பேஜை வந்து நீங்க கிளிக் பண்ணுங்க. ஸோ இந்த பேஜை கிளிக் பண்ணுனா ஆட்டோமேட்டிக்கா இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் வியூ ஆல் ஓப்பன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றத கொடுங்க. ஸோ இவங்க கிட்ட என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அப்படின்றத வந்துடும். இதே அதே மாதிரி தான் ஸோ ஜாப் கேட்டகரியில் என்னென்ன இருக்குது, எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பாருங்க, இது வந்து மோர்ல இவங்க பாருங்க ரெண்டே ரெண்டு தான் வச்சுக்கோங்க. பர்மனெண்ட்டு ஃபிக்ஸ்டு டைம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சிம்பிளாக ரெண்டே இதை போட்டு முடிச்சிட்டாங்க. ஸோ இதில் வந்தீங்க அப்படின்னா இப்போ நான் வந்து ரீட்டைல் ஸ்டோர் அசிஸ்டன்ட் கிளிக் பண்ணுறேன் அப்படின்னா ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கொடுத்துருவாங்க, எல்லாமே கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா 11 ரூபா 44 காசு கொடுக்குறாங்க. ஸோ பெனிஃபிட்ஸ் வந்து என்னன்றது நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். நீங்கள் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணணும், என்ன டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போறீங்க, எங்கே வேலை கொடுக்க போகிறோம் london இல், பர்மனெண்ட் ஜாப்பு நல்லா பார்த்துக்குங்க, பர்மனெண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே பாருங்க, இதை வந்து கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சுப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த விசாக்கு இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் விசா இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது விசா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு ஆப்டா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் அப்ளை பண்ணிடாதீங்க. இதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஓகேவா? ஏன்னா எல்லா கேட்டகரிக்கும் வந்து எல்லாத்தினாலையும் கொடுக்க முடியாது, அதுதான் காரணம். ஸோ இதுதாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது 1 2 3 4 வேகன்சி வந்து நம்ம வந்து கிறிஸ்டல் கிளியராக பார்த்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து நான் எல்லாமே A to Z கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக புரியும். அப்ளை பண்ணுங்க. திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ரோல் டீட்டெயில்ஸை கிளியராக படிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சிவியில் என்ன சேஞ்சஸ் பண்ணணுமோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்க. ரேண்டமாக அப்ளை பண்ணிடாதீங்க. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு நாங்கள் சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸு. நான் சொன்னத விஷயம் எல்லாம் கிளியராக கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி வரக்கூடிய நாட்களில் சுவாரஸ்யமான வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்க வரேன். இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுவது நான் உங்கள் நம்ம தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.